வீடு, கார், வேளாண் கடன்களுக்கான மாதாந்திர கடன் தொகையை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடுவை மேலும் 30 நாட்களுக்கு ரிசர்வ் வங்கி நீட்டித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ரிசர்வ் வங்கி நேற்று வெளியிட்டது. அதன்படி பண மதிப்பிழப்பு விவகாரத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான காலக்கெடுவை மேலும் 30 நாட்களுக்கு நீடிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடு, கார், வேளாண் உற்பத்தி உள்ளிட்டவற்றிற்காக 1 கோடி ரூபாய்க்கும் குறைவாக கடன் பெற்றவர்கள் தங்களின் EMI தொகையை திருப்பி செலுத்துவதில் இந்த சலுகையை பெறலாம். ஏற்கனவே 60 நாட்கள் காலக்கெடு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 30 நாட்களுக்கு அது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 90 நாட்கள் சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி நவம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் செலுத்த வேண்டிய EMI தொகையை திருப்பி செலுத்த 30 நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. உயர் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பால் தங்கத்தின் விலையும் வீட்டு மனைகளின் விலையும் கணிசமாக குறையும் என்று பாஜக தேசிய செயலாளர் எச். ராஜா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்னும் 40 நாட்களில் பணப்பிரச்சினை தீர்ந்துவிடும் என்று கூறினார்.
9 லட்சம் கோடி ரூபா பணம் பம்பின் பண்ணினா போதும். இதுவரை 5 லட்சம் கோடி பம்ப் ஆகி. அப்போ இந்த 40 நாளில் நம்ம 50 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி கொண்டு வந்திருக்கோம். இன்னமும் 4 லட்சம் கோடி ரூபாய் இருக்குமானால் சுமூகமாக சரளமாக நாம் பேங்கில் டிரான்சாக்ட் பண்ணலாம். அதனால் ஒரு 40 நாளைக்கு, ஆனால் தினசரி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆகவே ஜனவரி எண்டுக்குள்ள இந்த கேஷ் கிரன்ச் நிச்சயமாக இருக்காது. ஏடிஎம்க்கு பணம் சரியான அளவுக்கு வந்து.